தன் பிழைகளை உணர்கிறவன் யார் அப்படின்ற கேள்வியை வேதம் எழுப்புது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் தன் பாவத்தை ஒத்துக்கொள்வது என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இன்னும் முக்கியமாக தான் ஒரு முழுமையான பாவி என்பதை ஒரு மனிதன் ஒத்துக்கொள்றதுன்றது நடக்கவே நடக்காத ஒரு காரியமாக இருக்குது. எப்போ ஒரு மனுஷன் தன் பாவத்தை ஒத்துக்கொள்வான், எப்போ ஒரு மனுஷன் தான் ஒரு முழுமையான பாவி என்பதை ஒத்துக்கொள்கிறான் அப்படின்னு நம்ம வேதத்தை பார்ப்போமானால், ஏசாயா புத்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி தேவனை பார்க்கும் பொழுது, ஐயோ நான் அதமானேன்றார். நான் ஒரு அசுத்த உதடுள்ள மனிதன், நான் அசுத்த உதடுள்ள ஜனங்களின் மத்தியத்தில் வாசம் பண்ணுகிறவன் சொல்லி கதறார். பவுல் தன்னுடைய வயதான காலத்தில் திமோத்தேயுக்கு எழுதும்போது நான் ஒரு பிரதான பாவின்னு சொல்கிறார். அவர் இளம் வயதில் தேவனை ஏற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக தேவனை அறிகிற அறிவில் அவர் பயணிக்கும்போது, அவரை தொடர்ச்சியாக தொடர்பு கொள்ளும்போது தன்னுடைய முதிர்ச்சியான நிலைமையில் அவர் சொல்கிறது, நான் ஒரு பிரதான பாவி. நானாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பேன்? வெகு காலம் தேவனோடு நான் பயணிக்கிறவனாக இருந்து அநேக தவறுகளை விட்டு விட்டு நான் ஒரு வாழ்க்கை வாழும்போது நான் ஒரு நல்ல பரிசுத்தமான நபர்னு நான் நினச்சிப்பேன். நானாக இருந்தால் அதைத்தான் நான் சொல்லியிருப்பேன், என் மனதுக்குள்ளேயாவது நான் சொல்லியிருப்பேன். ஆனால் சரியாக தேவனை நாம் பார்க்கும்போது அந்த முதிர்ச்சி என்ன சொல்லும் அப்படின்னா, நான் ஒரு பிரதான பாவி. பவுல் அதை தான் சொன்னார். எப்படி நாம் தேவனை பார்ப்பது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புவீர்களானால், நம்ம கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வேத புத்தகத்தின் மூலமாகத்தான். வேதத்தை நாம் சரியாக படிக்கும்போது, அதை தேவனுடைய ஆவியானவருடைய உதவியோடு நம்ம படிக்கும்போது நாம் தேவனை பார்க்க முடியும். அவர் எப்பேற்பட்ட தேவன், அவர் எத்தனை வல்லமை உள்ளவர், அவர் எவ்வளவு பரிசுத்தமுள்ள தேவன் என்பதை நாம் பார்க்க முடியும். இன்னும் முக்கியமாக தேவன் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்றத நம்ம அதில் தெளிவாக பார்க்க முடியும். மிக முக்கியமாக நாம் அதுக்கு எவ்வளவு தூரம் தூரமாக இருக்கிறோம், நம்ம அவருடைய எதிர்பார்ப்புக்கு நம்ம எவ்வளவு தூரம் விலகி தூரமாக இருக்கிறோன்றதையும் நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆக வேதத்தின் மூலமாக நாம் தேவனை அனுதினமும் தொடர்ச்சியாக பார்க்க நாம் பிரயாசப்படும் போது நம்முடைய பாவ நிலைமையை நாம் உணர்ந்து கொள்கிறோம். தொடர்ச்சியாக அதில் பயணிக்கும் போது நம்முடைய முதிர்ச்சியான நிலைமையில நம்ம ஒரு பிரதான பாவி என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஒரு நபர் தான் ஒரு பாவி என்பதை அறிந்து கொள்ளும் போது, தான் செய்தது தவறுன்னு அறிந்து கொள்ளும் போது தான் அவன் மனம் திரும்புகிறான். அவன் தேவனிடத்துல வாரான். தேவனிடத்தில் இரக்கத்தை பெற்றுக்கொண்டு அவரிடத்தில் அந்த பாவத்திற்கான விடுதலையும் மன்னிப்பையும் விமோச்சனத்தையும் பெற்றுக்கொள்கிறான். அப்புறம் அவன் பரிசுத்தமாகிறான். ஆகவே ஒரு பரிசுத்தமுள்ள ஜீவியத்திற்கு தேவனோடு கூடிய தொடர்ச்சியான அந்த தொடர்பு, வேதத்தின் மூலமாக தொடர்ச்சியாக நாம் அவரை பார்க்க வேண்டும் என்பது மிகவும் அவசியமாக இருக்குது. அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம ஒப்புக் கொடுப்போம். God bless you.